கோவிலு கொள்ளையர்களுடைய கூடாரமாக மாறிவிடக் கூடாதுன்னு சொன்னாங்க. இந்துக்கள்லாம் நம்பினாங்க. ஆனா யார் கோவில் கொள்ளையர்களினுடைய கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்று சொன்னார்களோ அவர்களே கோயிலை கொள்ளையர்களுடைய கூடாரமாக ஆக்குவதற்காக 1951 அறநிலைத்துறை என்கின்ற துறையை உருவாக்கி இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோவில்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்கள்லாம் நூற்றுக்கணக்கான ஏக்கரை கோவிலுக்காக எழுதி வச்சாங்க. எதற்காக? கோவில்ல நித்தம் 6 கால பூஜை நடக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல என்ன நிலை இருக்குது? ஆயிரக்கணக்கான கோவில்கள் இல்லை, விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை. காரணம் என்ன? நம்முடைய முன்னோர்கள் எழுதி வச்ச அந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இன்னைக்கு கொள்ளையடிச்சிட்டான். யாரு? 50 ஆண்டு காலமாக இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள். நம்மளுடைய மாநில தலைவர் சொன்னாங்க, தமிழகத்துல நிறைய கோவில்கள்ல கும்பாபிஷேகம் முறைப்படி நடப்பதில்லை. நிறைய மீட்டிங்ல பேசியிருக்காங்க. நம்ம முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த திராவிட மாடலினுடைய தலைவர் சொன்னார். என்ன சொன்னாரு? வருடா வருடம் 1000 கோடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களை பராமரிப்பதற்காக நான் நிதி ஒதுக்குவேன் சொன்னார். நம்மளுடைய மாநில தலைவர் அடுத்த நாளே ஒரு பேட்டி கொடுத்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கோவில்களுடைய ஆண்டு வருமானம் 50,000 கோடி. 1000 கோடியை நம்ம கோவில் நிர்வாகத்திற்காக ஒதுக்குனா மீதி 49,000 கோடி எங்க போகுதுன்னு கேள்வி கேட்டாங்க. இதுவரை இந்த திராவிட மாடல் அதற்கு பதில் சொல்லவே இல்லை. அதனால இவனை சொல்ல மாட்டாங்க. நாம வருடா வருடம் நடத்துறோம், அறநிலையத்துறையை ஆலயத்திட்டு வெளியேறுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஆனா அதற்கு எந்த தீர்வும் இல்லை. நம்ம கோபால்ஜி சொன்ன மாதிரி வீடுதோறும் இந்து முன்னணி, வீதி தோறும் கிளை கமிட்டி. வரக்கூடிய அடுத்த வருட விநாயகர் சதுர்த்தி விழாவில் சின்ன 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 விநாயகரை எல்லா இந்துக்களினுடைய வீட்டிலையும் கொடுத்து பல லட்சம் பெரியவர்களை, தாய்மார்களை, குழந்தைகளை ஒருங்கிணைச்சு நாம போராடினா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி எனது வாய்ப்பை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.